Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த புதிய ஆண்டிலேயும் ஆண்டவராகிய தேவனை துதிக்க, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு தந்த நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலேயும் ஒரு வேத பகுதியை நான் வாசித்து அதை தியானித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் பாருங்க. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். இங்கே இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். தீமையை வெறுப்பதே ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம். ஒரு மனிதன் தீமை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறதில்லை. அப்போ தீமை செய்கிறவன் ஆண்டவருக்கு பயந்து வாழுகிறது இல்லை என்பதை இங்கு தெளிவாய் சொல்லப்படுகிறது. அப்ப தீமை செய்வது, தீமை செஞ்சு வாழ்ந்தானா அந்த மனிதர்கள் கர்த்தருக்கு பயப்படவில்லை. இங்க தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஒரு மனிதன் நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லியும் அந்த மனிதர்கள் தீமையான காரியத்தை செய்வார்கள் என்று சொன்னால், தீமையான காரியங்களிலே அவர்கள் ஈடுபடுவார்கள் என்று சொன்னால், அவர்கள் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லை. அப்போ ஒரு மனிதன் தேவனுக்கு பயப்படுகிற மனிதனாய் இருக்கும்போது நிச்சயமாக அந்த மனிதர்கள் தீமை செய்வது இல்லை. சற்று யோசித்து பாருங்கள், நீங்களும் கர்த்தருக்கு பயப்படுகிறேன் என்று சொல்லியும் ஒருவேளை நீங்கள் தீமை செய்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் உண்மையாகவே நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களா? சற்று யோசித்து பாருங்க. அப்படி இல்லை, நீங்கள் தீமையை வெறுக்கிறீங்க, தீமையை வெறுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பிள்ளை. அப்போ நமக்கு சாதாரணமாக தெரியும், வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு ஆலயத்துக்கு செல்லுகிற அல்லது கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற அநேக மனிதர்கள் இன்றைக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிறது என்ன? நான் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளை என்று சொல்லுகிறார்கள். தீமை, பலவிதமான தீமைகள் உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், எது தீமை எது நன்மை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். பாருங்க, நீங்க சொல்லுது தீமையை வெறுப்பது. வெறுப்பது அப்படின்னாக்க உங்களுக்கு தெரியும் இல்லையா? தீமையை வெறுக்கிறதுனா என்ன? ஒரு பிடிக்காத ஆகாரத்தை நீங்கள் உங்கள் கையில் கொண்டு கொடுக்குறாங்க, அதை நீங்கள் விரும்பி சாப்பிட்ருவீங்களா? அப்படி இல்லை, நீங்கள் வழியில் நடந்து போகிறீங்க, ஏதோ ஒரு அசுத்தம் கிடக்கிறது, அதை எடுத்து காலில் மிதிப்பீங்களா? காலில் மிதிச்சுட்டு அதோடு கூட வீட்டுக்கு போவீங்களா? போக மாட்டோம் இல்லையா? இதே மாதிரி தான் வெறுக்கணுமா. தீமையை நம்ம வெறுத்தாதான். தீமையை வெறுக்காம நம்ம எப்படிங்க கர்த்தருக்கு பயப்படுறோம்னு சொல்கிறோம்? யோசித்து பாருங்க. இன்னைக்கு எத்தனையோ விதத்தில் மனிதர்கள் தீமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? நம்ம அப்படி தீமை செய்து வாழணும்னா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. தீமை செய்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் நீங்க ஏசப்பா பிள்ளையாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப தீமை ஒரு மனுஷன் செய்யாம இருந்தாதான், அதை வெறுத்தாதான் அந்த மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுறான். நீங்க யோசித்து பாருங்க, எத்தனையோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனையோ தீமைகள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்திருப்பீர்கள். ஒருவேளை தகப்பனுக்கு தீமை செய்திருக்கலாம், தாய்க்கு தீமை செய்திருக்கலாம், உடன்பிறப்புகளுக்கு தீமை செய்திருக்கலாம், உன் மனைவிக்கு தீமை செய்திருக்கலாம், உன் பிள்ளைகளுக்கு தீமை செய்திருக்கலாம், உன்னோடு கூட ஆராதனைக்கு வருகிறவர்களுக்கு நீங்கள் தீமை செய்திருக்கலாம், உங்கள் அயல் வீட்டுக்காரர்களுக்கு நீங்கள் தீமை செய்திருக்கலாம், உங்களோடு கூட பணிபுரிகிறவர்களுக்கு நீங்கள் தீமை செய்திருக்கலாம் இல்லையா? இப்படிப்பட்டதான பலவிதமான தீமையான காரியங்களை செய்துவிட்டு நீங்கள் போய் கையெடுத்து ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிட்டால் அவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளை அல்ல. அப்ப நீங்க தீமை செய்யாமல் இருக்கணும். அப்போ ஒரு கர்த்தருடைய பிள்ளை என்றால் அந்த கர்த்தருடைய பிள்ளைகள் தீமையான காரியத்தை வெறுக்க வேண்டும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. வெறுக்கிறது நல்லா தெரியும் இல்லையா? வெறுத்து அதை வெறுத்தாதான் நம்ம கர்த்தருக்கு பயப்படுறோம். இல்லாம தீமையிலையும் கை வைக்கிறது, நன்மையிலையும் கையை வைக்கிறது இல்லையா? ஆத்துல ஒரு காலு, சேத்துல ஒரு காலு, எங்க வேணாலும் போறது, யாரை வேணாலும் தீமை செய்யறது, யாரை வேணாலும் ஏளனமா பேசுறது, யாரை வேணாலும் அற்பமா நினைக்கிறது, யாரை வேணாலும் அலட்சியமா நினைக்கிறது. அதுக்கு அடுத்து நான் கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்றது. இதுல புண்ணியம் இருக்கா? யோசித்து பாருங்க, புண்ணியம் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த உலகத்தில் வாழுகிற நாட்கள் எல்லாம் எந்த மனிதனுக்கும் எந்த சகோதரனுக்கும் உங்களோடு கூட வாழுகிறவர்களுக்கு எந்த விதத்திலையும் நீங்கள் தீமை செய்யக்கூடாது, அதை வெறுக்கணும். அப்படி வெறுத்தா நீங்க யாருக்கு பயப்படுறீங்களா? கர்த்தருக்கு பயப்படுறீங்க. அல்லேலூயா.
அதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுறீங்களா இல்லையா என்கிறதை சற்று யோசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படவில்லை என்றால், நீங்கள் கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு தீமையை விட்டு விலகி கர்த்தருக்கு பயப்படுங்கள். அது தீமையை வெறுத்து விடுங்கள். தீமை வேண்டாம், நன்மையான காரியத்தை செய்யுங்கள். நன்மையான காரியத்தை செய்யும் போது உங்கள் வாழ்க்கையிலும் அநேக நன்மைகள், அநேக ஆசீர்வாதங்கள், அநேக மேன்மைகள் உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, நீங்கள் செய்கிற வேலைகளில், நீங்கள் செய்கிற ஊழியத்தில், உங்களுடைய வியாபாரங்களில், நீங்கள் செய்கிற விவசாயத்தில் அநேக நன்மைகள் உங்களை தேடி வரும். அல்லேலூயா. நன்மையான காரியத்தை ஆண்டவர் தருவார். அப்ப நம்ம செய்ய வேண்டியது தீமைகளை வெறுக்கணும். வெறுத்து பாருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட போறார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, நாங்கள் தீமையை வெறுக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவேளை தீமை என் தேவனை இன்னது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எது தீமை என்கிறது எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அப்படிப்பட்ட ஞான இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்து ஆசீர்வதிங்க. எங்களை தீமை செய்ய தூண்டுகிற பொல்லாத வல்லமைகளை, அசுத்த வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் நிர்மூலமாக்கி போடுகிறோம். அற்புதங்களை செய்யுங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.